உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். இந்த ஆன்மா எங்கிருந்து வந்ததோ அங்கே போகிறதுக்குத்தான் அது வந்து துடிக்குது. இது வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். எங்கிருந்து வந்ததோ, ஒரு குழந்தை எப்படி வந்து தன்னுடைய தாயை தேடுதோ அதுபோல தான் இந்த ஆன்மா. அப்போது யாரையும் தேடாது. ஒரு குழந்தை வந்து ஒரு பச்சளம் குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை யாரை தேடும்? தன் தாயத்தையும் தேடும். ஆன்மா அந்த குழந்தை மாதிரி தான். இந்த ஆன்மாவுக்கு வந்து தாய் யார்? அந்த பரமாத்மா தான் தாய் இந்த ஆன்மாவுக்கு. அந்த பரமாத்மாவுடைய குழந்தை தான் ஆன்மா. அப்போ இந்த ஆன்மா என்ன ஒன்றும் தாயை தேடுது. அப்போ அந்த தாயை தேடும்போது என்னென்னா, அந்த தாயை தேடக்கூடிய இந்த ஆன்மாவினுடைய அந்த சூழலை வந்து நம்ம மாயையில் இருக்கிற இந்த மனிதனுக்கு வந்து அது வந்து மாயை, இந்த மாயையில் வந்து நம்ம சிக்கி இருக்கிறதுனால அந்த ஆன்மா வந்து அப்படி தாயை தேடுறதுக்கு அது முயற்சி எடுக்குது. ஆனால் அது நமக்கு வந்து தெரியாமல் இருக்குதுன்னு இவன் உணர முடியாமல் அதை பற்றி தெரிஞ்சுக்காம கஷ்டம், அந்த கஷ்டம் நமக்கு கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அது தாயை தேடுறதுக்காகத்தான் நமக்கு கொடுக்குற ஒரு எச்சரிக்கை. நம்மளுடைய ஊழ்வினையை வந்து காரணம் காட்டி நீ வந்து இந்த வினைப்பயனிலிருந்து வந்து வினைப்பயன் வந்து நல்வினை தீவினையிலிருந்து நீ வந்து விலகு. நல்லதை செஞ்சாலும் நீ இங்கே தான் இருப்ப, கெட்டதை செஞ்சாலும் நீ இங்கே பிறந்து தான் ஆகணும். நல்ல வினை செஞ்சாலும் பிறக்கணும், தீய வினை செஞ்சாலும் நீ இங்கே பிறக்கணும். இந்த ரெண்டு வினையும் வந்து இல்லாமல் ஒரு நடுப்பாதையில் நீ வந்து பயணம் பண்ணு. அப்போ நீ இந்த நடுப்பாதையில் நீ பயணம் பண்ணும்போது உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் வந்து புனிதமடையும். அந்த புனிதமடையும் போது நான் வந்து நினச்சதை வந்து நான் எங்கிருந்து வந்தேன்னா நான் அங்கே போகிறதுக்கு எனக்கு சௌகரியமாக இருக்கும்னு சொல்லி இந்த ஆன்மா வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு சூழலிலையுமே நமக்கு ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்குது. அந்த அனுபவத்தை வந்து நம்ம வந்து புரியாமல் நம்ம இந்த லௌகிக வாழ்க்கை உண்மைன்னு நினச்சி இது ஒரு மாயைங்கிறது நமக்கு தெரியாமல் இந்த லௌகிக வாழ்க்கையில் வந்து நம்ம உள்ளே போய் சிக்கி சீரழிஞ்சு எந்த ஒரு இதுலேயுமே வந்து நமக்கு வந்து திருப்தி இல்லாமல் எதை செஞ்சாலும் நமக்கு ஒரு திருப்தி. இந்த வாழ்க்கையில் வந்து ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள், நான் திருப்தியாக வாழ்ந்தேன், திருப்தியாக வாழ்ந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களே. சொன்னால் எப்போ வந்து நான் திருப்தியாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்களோ அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு தொந்தரவு வந்துடும். இப்போ வரைக்கும் வந்து பாருங்கள், திருப்தியில் கிடையாது. எவனும் திருப்தியாக வாழ்ந்தவனும் கிடையாது. திருப்தியாக வந்து நான் என் வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் வாழ்ந்துருக்கிறேன் அப்படின்னு பொய் சொல்லுவானே தவிர உண்மை கிடையாது. அப்போ இவன் திருப்தியாக வாழணும்னா இவன் வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் எதுன்னா, அன்போடும் அறனோடும் ஒழுக்கத்தோடும் இவன் வாழ்கிற வாழ்க்கை வாழ்ந்து அந்த வாழ்க்கையின் மூலியமாக இறை தொண்டு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி, அந்த இறை தொண்டில் அவனுக்கு வந்து அந்த பரமாத்மாவுடைய பேரருள் கிடச்சி, அந்த பேரருளால் இவன் ஒரு விஷயத்தை வந்து இந்த உலகத்துக்கு வந்து நிரந்தரமாக நாளைக்கு எல்லா உயிர்களுக்கு, இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் வந்து பிரயோஜனமாகிற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு எப்போ போகிறானோ, இவன் செஞ்சுட்டு போகிற காரியத்தினால இந்த உலக உயிர்கள் எல்லாமே பயன்படுதோ, அப்போத்தான் அவன் முழு வாழ்க்கை வாழ்ந்தவனுக்கு வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அதனால் வந்து சும்மா வாயில் வந்து நான் முழுசு, நான் சந்தோஷம், நீ மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதுமா? முழுசாக வாழ்ந்தால் போதுமா? நீ எங்கிருந்து வந்தையோ, யார் உன்னை அனுப்பிச்சாங்களோ அவங்களுக்கு, உன்னுடைய தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் வேணும், நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு உனக்கு ஒரு நல்ல பேர் வேணும், உன்னுடைய வம்சத்துக்கு ஒரு நல்ல பேர் வேணும்னா, அப்போ இது மாதிரி இறைவனுடைய அருள் உனக்கு கிடச்சி இந்த உயிர்களுக்கெல்லாம் வந்து பிரயோஜனம் மாதிரி மாதிரி ஒரு காரியத்தை நீ செஞ்சுட்டு எப்போ போறியோ அப்போத்தான் நீ வந்து முழு வாழ்க்கை வாழ்ந்தவன் அப்படிங்கிறது வந்து அர்த்தமாகுமே தவிர அது வரைக்கும் பொய் சொல்லிட்டு வேணால் அலையலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.